இந்த காணொளியில நாங்கள் மூன்று முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. என்ன அப்படின்னா, அவருடைய கணவரும் பிள்ளையும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல ஒரு பெண், ஒரு குடும்ப பெண் வந்து யாழ்ப்பாணத்தில் அவருடைய வீட்டின் படுக்கையிலேயே இருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் வந்து தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், அண்மையில நிறைய பெண்கள் இவ்வாறாக உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னென்று கூட தெரியாமல். ஆகவே இந்த ஒரு சம்பவம் வந்து நிச்சயமாக மக்கள் மத்தியிலேயே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பாக எங்கு நடந்தது, எப்போது நடந்தது என்கின்ற விவரங்களை வந்து நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். அதனை விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையினுடைய தென்னிலங்கை பகுதியில வந்து தென்பகுதியில ஒரு சோகமான சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. என்ன அப்படின்னா, ஒரு தாயொருவர் உயிரிழந்திருக்கின்றார். அதே சமயம் அவர் உயிரிழந்த விடயத்தை அந்த தாயினுடைய மகனுக்கே சொல்லாமல் மறைத்திருக்கின்றார் அந்த தந்தை. ஆகவே இது எதற்காக, ஏன் இவ்வாறு மறைத்தார் என்கின்ற விவரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கேள்வி திருப்பி நீங்க கேள்விப்படுவீர்களானால் இந்த காணொலியில முழுவதுமாகவே நான் அதை பற்றி சொல்ல போகின்றேன். அதை கேட்டால் நிச்சயமாக நீங்கள் தாய் இறந்தது இன்னும் ஒரு சோகம், ஆனால் அதையும் விட இது ஒரு பல்மடங்கு சோகமாக இருக்கும். ஆகவே இந்த ஒரு காணொலியில் நான் அந்த விடயத்தை பற்றி முழுவதுமாகவே சொல்கின்றேன். அதனையும் விட மூன்றாவது விடயம் என்ன அப்படின்னா, இது ஒரு சந்தோஷமான விடயம். தமிழர்களுக்கான அங்கீகாரம் எங்கெல்லாம் கிடைக்கின்றதோ அந்த இடங்கள்ல வந்து எங்களுக்கான ஒரு சந்தோஷமும் எங்களுக்கான ஒரு சுதந்திரமும் கிடைத்ததாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது சொந்த நாட்டுல இல்லாமல் இன்னொரு நாட்டுல அவர்களுக்கான அங்கீகாரம், அவர்களுக்கான ஒரு பெருமிதங்கள் கிடைக்கின்ற பொழுது அது இன்னும் ஒரு மேல் படி சென்று ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரியாக பிரித்தானியாவில வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு இலங்கை தமிழர் ஒரு குறிப்பிட்ட ஒரு பதவியில, இன்னும் சொல்ல போனால் மேஜராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த ஒரு நிகழ்வு பிரித்தானியாவில எந்த பகுதியில யார் அந்த இலங்கை தமிழர் என்கின்ற விவரங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இதுல வந்து முதலாவது விஷயமா நாங்க எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய தென் பகுதியில் நடந்த அந்த ஒரு சம்பவம் தான். இந்த ஒரு சம்பவத்துல தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த பன்னிரெண்டாம் தேதி ஒரு தாயொருவர் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் இணைந்து மதிய உணவு சாப்பிட்டதன் பின்னராக ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டிருக்கின்றார். எல்லாருமாக இணைந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருக்கின்றார்கள். இதன் போது அவருக்கு திடீரென இருமல் ஏற்பட்டிருக்கின்றது. இருமல் ஏற்பட்டதுமே பாத்தீங்கன்னா அவர் உடனடியாக மயங்கி விழுந்திருக்கின்றார். மயங்கி விழுந்த வேளையில அவரை உடனடியாகவே மீட்டு அவரை வைத்தியசாலையில கொண்டு சென்று அனுமதிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது நடந்தது வந்து பன்னிரெண்டாம் தேதி இல்லையா? இப்படி நடந்த பொழுது அங்கு அவர் அதிதீவிர வைத்தியசாலையினுடைய அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்க அளிக்கப்பட்டு கொண்டு வந்த நிலைமையில அவர் வந்து சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கின்றார். இவர் உயிரிழந்த பொழுது, இந்த தாயார் உயிரிழந்த பொழுது பாத்தீங்கன்னா அவருடைய மகன் காப்போத்த சாதாரண தர பரீட்சையை எழுதி கொண்டிருந்திருக்கின்றார். தற்பொழுதுதான் அந்த பரீட்சையை முடிவடைந்திருக்கின்றது, உங்கள் அனைவருக்குமே தெரியும்.
அப்பொழுது அவர் எழுதி கொண்டிருந்த பொழுது தாய் இறந்த அன்று அன்றைய தினம் அவருக்கு இன்னும் நான்கு பாடங்கள் மீதம் இருந்திருக்கின்றது பரீட்சை எழுதுவதற்கு. எங்கே ஒருவேளை இந்த தாயினுடைய மரணத்தை அவர் அறிகின்ற பொழுது நிச்சயமாக எந்த ஒரு தாயினுடைய மரணத்தையும் எந்த ஒரு பிள்ளைகள்னாலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த தந்தை வந்து என்ன யோசித்திருக்கிறார் அப்படின்னா, ஒருவேளை இந்த மரணத்தை கேட்டு தன்னுடைய மகனால இனி அந்த நான்கு பாடங்களையும் ஒழுங்காக எழுத முடியாமல் போய்விட்டால் அவனுடைய எதிர்காலம், அவனுக்கென்ற ஒரு எதிர்காலம் இருக்கின்றது இல்லையா, அப்படி இருக்கிற பொழுது அவனுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விடுமோ என்கின்ற ஒரு அச்சத்துல தாயினுடைய மரணத்தை அந்த மகனிடமிருந்து மறைத்திருக்கின்றார். அவர் அந்த உறவினர்கள் என்று எல்லாருமாக இணைந்து அந்த ஒரு மரண செய்தியை மகனிடமிருந்து மறைத்திருக்கின்றார்கள், தெரியப்படுத்தாமல். இதனை அடுத்து அந்த மிச்ச நான்கு பாடங்களையும் அந்த மாணவன் சென்று பாடசாலையில் எழுதியிருக்கின்றார். அதன் பின்னராக தற்பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த காப்பத்து சாதாரண தர பரீட்சையும் முடிவடைந்து விட்டது. பரீட்சை முடிவடைந்ததன் பின்னராகத்தான் அதுவரை காலமும் வைத்தியசாலையினுடைய பிரேத அறையிலே வைக்கப்பட்டிருந்த தாயினுடைய உடல் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு செய்தியை கேள்விப்பட்டதுமே நிச்சயமாக இது சோகத்துடன் இணைந்த இன்னும் பெரிய ஒரு சோகமாகத்தான் மாறிவிட்டது. காரணம், ஒரு நான்கு நாட்கள் தாயினுடைய மரணத்தை சொந்த மகனிடமிருந்தே மறைப்பது என்பது எவ்வளவு பெரிய வேதனை. அது உறவினர்களுக்கு என்பதையும் தாண்டி அந்த தந்தைக்கு எவ்வாறு இருந்திருக்கும். அந்த நான்கு நாட்கள் மகனை பரீட்சைக்கு அனுப்புகின்ற பொழுது எவ்வளவு பொய்கள் சொல்லியிருப்பார். தாய் வீட்டில இருக்க இருந்திருக்க மாட்டார். தாய் எங்கே என்று மகன் கேட்கின்ற பொழுது நிறைய பொய்கள் சொல்லி அவர் அந்த மகனை பரீட்சைக்கு வழி அனுப்பிவிட்டிருப்பார். அந்த சோகத்தை தன் முகத்திலே காட்டாமல் அவர் இருந்திருக்க வேண்டும். அப்படியெல்லாம் அந்த சோகத்தை நான்கு நாட்களாக தாங்கிக் கொண்டு மகனையும் பரீட்சைக்கு அனுப்பி வைத்து மகனுடைய பரீட்சையையும் முடிவடைந்து அதன் பின்னராகத்தான் அந்த ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக ஒரு பிள்ளைகளினுடைய எதிர்காலம் என்று சொல்லி வருகின்ற பொழுது பெற்றோர் எவ்வளவு சோகங்களையும் தாங்கக்கூடியவர்களாக மாறிவிடுகின்றார்கள் என்றதை இந்த ஒரு இடத்துல நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் இலங்கையிலே நடந்திருக்கின்றது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல நடந்த ஒரு சம்பவம். அதாவது யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில தான் குறிப்பிட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குறித்த பெண்ணினுடைய உயிரிழந்த பெண்ணினுடைய கணவனும் அவரினுடைய மகளும் பிரான்ஸ்ல வசித்து கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலைமையில் அவர்களுக்கு அந்த ஒரே ஒரே மகள் தான், வேறு பிள்ளைகள் கிடையாது. இந்த நிலைமையில முப்பத்தி ஒரு வயதான இந்த பெண் மட்டும் யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில வசித்து வந்திருக்கின்றார். பதினைந்தாம் தேதி இரவு உணவருந்தி விட்டு அவர் தூங்குற தூங்குவதற்காக நித்திரை கொள்வதற்காக சென்றிருக்கின்றார். ஆனால் காலை வேளையில வந்து அவர் சடலமாகத்தான் மீட்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய மரணத்துல வந்து சந்தேகங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் அவருடைய கணவரும் பிள்ளையும் வந்து பிரான்சில் இருக்கின்றார்கள். ஆனால் அவர் இங்கு முப்பத்தி ஒரு வயது தான். அந்த நிலைமையில் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற பொழுது என்ன காரணமாக இருக்கும் என்பது வந்து இன்னுமே சந்தேகத்துக்கிடமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது அவருடைய மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனைகளும் சரி, அடுத்த கட்ட மரண விசாரணைகளும் சரி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அவருடைய உடற்பாகங்களும் உடற்கூற்று பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலைமையில இந்த ஒரு மரண செய்தி என்பது யாழ் மக்களிடையே மட்டுமல்லாமல் நிறைய பெண்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். காரணம், அண்மையில வந்து தாளையடி பகுதியில் ஒரு சம்பவம் நடந்திருந்தது இல்லையா? நாற்பத்தி நான்கு வயதான பெண் தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த அந்த கொலையில சந்தேகத்தின் பேர் பேரில் அவருடைய கணவனையே கைது செய்திருந்தார்கள். அது பற்றி நான் நேற்றைய காணொலியிலே போட்டிருந்தேன். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இன்னொரு பெண், முப்பத்தி ஒரு வயதான பெண் உயிரிழந்திருக்கிறார். அதற்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. என்னவாக இருக்கும் என்கின்ற ஒரு பதட்டம், ஒரு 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 அச்சம் வந்து மக்கள் மத்தியில் நிலவி கொண்டு வருகின்றது என்று கூட சொல்லலாம். ஆகவே இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன நடக்கின்றது, உண்மையிலேயே யாழ்ப்பாணத்திலேயே இவ்வாறான சம்பவங்கள் அண்மையில பதிவாகி கொண்டிருக்கின்றது என்பதை வந்து உங்களுடைய எண்ணக்கூற்றுகள் என்ன, உங்களினுடைய சிந்தனைகள் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதனை விட மூன்றாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரித்தானியாவில வந்து ஒரு தமிழர் ஒருவர் ஒரு முக்கிய பதவி ஒன்றை ஏற்றிருக்கின்றார். இதனூடாக ஒட்டுமொத்த புலம்பெயர் தமிழர்களும் வந்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். அது என்ன பதவி, எந்த பகுதியில, இவருக்கு என்ன பெயர், யார் அவர் என்கின்ற கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். பிரித்தானியாவினுடைய இப்ஸ்விச் எனப்படுகின்ற மா மாநகரம் இல்லாட்டி மாகாணம் அப்படின்னு சொல்லுவார்கள் என்று நினைக்கின்றேன். அந்த ஒரு பகுதியில தான் இவர் வந்து பதவி ஏற்றிருக்கின்றார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பிரித்தானியாவின் இப்ஸ்விச் மாநகராட்சியின் வருடாந்த கூட்டம் நடைபெற்ற வேளையில அதிக வாக்குகளை பெற்று அவர் வந்து அந்த மாநகரத்தினுடைய முதல்வராக, அதாவது மேஜராக பதவி ஏற்றிருக்கின்றார். இந்த ஒரு செய்தி வந்து ஒட்டுமொத்த புலம்பெயர் மக்களிடையில மட்டுமல்லாமல் எல்லா தமிழர்கள் மத்தியிலையுமே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் சொந்த நாட்டில் என்று இல்லாமல் இன்னொரு நாட்டில் அங்கு அகதியாக சென்றோ அல்லது வேறு வழிகளினூடாக சென்று அங்கு அவர்கள் தங்களுக்கான ஒரு இடத்தை பெற்றுக்கொள்வது, தங்களுக்கான ஒரு பெருமையை பெற்றுக்கொள்வதுன்றது வந்து நிச்சயமாக ஒரு என்னன்னு சொல்வது சாதாரண ஒரு விடயம் கிடையாது. ஆகவே இது ஒரு பெரிய ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளங்கோ இளவழகன் எனப்படுகின்ற இந்த ஒரு நபர் தான் இந்த குறிப்பிட்ட பதவியை ஏற்பட்டு ஏற்றிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை நினைத்து நான் பெருமைப்படுகின்றேன், என்னுடைய பணிகளை இனிமேல் சரிவர செய்வேன் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதே சமயம் வேட்புமனுவை முன்மொழிந்த நகராட்சி தலைமை ஆளுநர் வந்து, அதாவது ஆளுநரான நீல் மெக்டொனால்டு எனப்படுபவர் வந்து தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளங்கோ எனப்படுகின்ற இந்த நபர் வந்து தான் பதவியில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டிலேயே நடைபெறக்கூடிய பொது தேர்தலினுடைய முடிவை அவர் தான் அறிவிப்பார் என்கின்ற மாதிரியாகவும் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த ஒரு விடயத்துக்கு ஒட்டுமொத்த புலம்பெயர் தமிழ் சங்கங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்றது. அவர்கள் மட்டுமல்ல, நாங்களும் அவருக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.